Hi kids, welcome to Hasinisa kids YouTube channel. நாம் இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, நான் வரிசையில் உள்ள சொற்கள் அடங்கிய ஒரு பாட்டு வந்து பார்க்க போகிறோம். வாங்க குட்டீஸ், பாட்டு பார்க்க போகலாம். நான் என்று சொல்லலாம், நண்பர்களுடன் சேர்ந்து விளையாடலாம். நா என்று சொல்லலாம், நாற்று நடுவதை காணலாம். நீ என்று சொல்லலாம், நிலாச்சோறு சாப்பிடலாம். நீ என்று சொல்லலாம், நீச்சல் அடிக்க பழகலாம். நூ என்று சொல்லலாம், நுங்கு வாங்கி சாப்பிடலாம். நூ என்று சொல்லலாம், நூலை ஊசியில் கோர்க்கலாம். நே என்று சொல்லலாம், நெற்றியில் பொட்டு வைக்கலாம். நே என்று சொல்லலாம், நேரத்தை வீணாக்காமல் படிக்கலாம். நை என்று சொல்லலாம், நயல் நதியை பார்க்கலாம். நோ என்று சொல்லலாம், நொண்டி விளையாடி மகிழலாம். நோ என்று சொல்லலாம், நோட்டு புத்தகங்களை வாங்கலாம். நவ் என்று சொல்லலாம், நவ்வி துள்ளி குதிப்பதை காணலாம். இந்த பாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Hasinisa kids YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.